Hello pstfarms viewers, நான் உங்கள் திருநாவுக்கரசு. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம போட்ட பருத்தி வந்து நம்ம மார்பு உயரம் நல்லா வளர்ந்துருச்சு, நல்லாவே செழிப்பாக இருக்குது. இப்போ இந்த இந்த மாதிரி, அதாவது இப்போ வந்து நான் இன்றைக்கி டேட்டோட சொல்லிடுறேன். ஏன்னா அடுத்த வருஷம் இப்போ நிறைய பேர் வந்து போன வருஷம் பார்க்குற வீடியோ இப்போ பார்க்குறதா நினச்சி நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் நான் இப்போ உள்ளதை சொல்லிடுறேன். இன்றைக்கி டேட் வந்து ஏப்ரல் நைன்டீன், நம்ம எலெக்ஷன் அன்னைக்கு போடுற வீடியோ இது. இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இப்போ நமக்கு வந்து எந்த இஷ்யூவும் இல்லை. ஆக்சுவலாக இது எதனால் நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி வயலை காமிக்கிறேன் அப்படின்னா, நம்ம பாறை அணைச்சி ஒரு தண்ணி வச்சாச்சு, என்னென்ன எரு வச்சுருக்கோன்னு சொல்லியாச்சு. இப்போ இன்றைக்கி சீசனில் நமக்கு ந நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறது என்னென்னா அஸ்வினி அஸ்வினின்ற பூச்சி, அப்புறம் சாறு உறிஞ்சும் பூச்சி, இந்த மாதிரிலாம் தான் நம்ம நிறையா இது பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு இந்த சைடு எங்கள் திருவாரூர் சைடில் சுத்தமாக மழையே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வெயில் எப்போ பார்த்தாலும் வச்சு செய்யுது. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை வர்றது, அப்புறம் இலைப்பேனு, அஸ்வினி. அந்த அஸ்வினினா இப்போ விலை இதுக்கு பின்னாடி இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். நம்ம இலைக்கு பின்னாடி மஞ்சளாக இருக்கும், இல்லாட்டி சின்ன சின்னதாக பெயின் மாதிரி மேயும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ரெண்டு மூணு நாளில் வயலே ஃபுல்லாக அப்படி இந்த அளவுக்கு இருக்கிற செழிப்பு அப்படியே காலி ஆகிடும். ஸோ இப்போ இதுமாதிரி பார்க்கும்போது தான் வந்து நமக்கு வந்து வயலே வந்து ஒரு ரொம்ப செழிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதோட க்ரோத்தை வந்து எந்த விதமும் பாதிக்காது. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு வந்து சப்பை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன மருந்து கொடுத்துருந்தோம், டெலிகேட் கொடுத்துருந்தோம், அதுக்கப்புறமா ஒரு கேலண்ட் அடித்தோம், டெலிகேட் அடித்தோம், அதோட ஒரு பௌஷக்குன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு வந்து எந்த ஒரு மருந்தும் நம்ம இது வரைக்கும் அடிக்கலை. இப்போ வந்து அஸ்வினிக்கு வந்து எதுவுமே நம்ம வரத்துக்கு முன்னாடி ஒரு இது பண்ணிட்டோம் அப்படின்னா வராது. இப்போ வந்து நம்ம சுற்றுல எல்லாருக்குமே வந்து அஸ்வினி இலைப்பேனோட தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு நமக்கு எந்த இதுவுமே இல்லை. இப்போ அஸ்வினிக்காக நம்ம என்ன மருந்து நம்ம அடிச்சிருக்கோம், அஸ்வினி இலைப்பேன் வந்து ஒரு சின்னதாக ஒரு இன்டிமேஷன் வந்துச்சுங்க. நம்ம வந்ததை பார்த்துட்டே நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னா, டாட்டா கம்பெனியில் போரிஸ்னு ஒரு மருந்து இருக்குது. ஸோ அந்த போரிஸ்ன்ற மருந்தை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வய ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா அதுவும் இன்னொன்று தயாம்தாக்சன் ஒரு இது சேர்த்துக்கிட்டாச்சு. ஏன்னா நம்ம டெலிகேட்டை முன்னாடியே கொடுத்துட்டோம். ஸோ இப்போ செகண்ட் ஸ்டேஜ் புழு ஆரம்பிக்கிறதும் வந்துருச்சுன்னா இதிலே ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு எண்ணூறுரூவான்ற எழுநூறுலேருந்து எண்ணூறுரூவான்ற செலவில் வந்து நமக்கு இது இருக்குது. இப்போது ஸோ அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வயலில் ஸ்ப்ரே பண்ணி ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுங்க. ஸோ வயலில் எந்த ஒரு மான ஒரு பூச்சிக்கான அறிகுறியுமே இல்லை. இன்னொன்று வந்து செடியும் ஃபுல்லாக நல்லா அடைச்சிருச்சு. ஒன்றுக்கு ஒன்று இப்போ பாரு, நம்ம மூணு அடி இடம் விட்டுருப்போம்ல, ஸோ இதெல்லாமே நல்லா அடைச்சிருச்சு. பா இதனால் கீழே களம் பண்ணுறதுக்கான இது இருக்காது. ஸோ அது மாதிரி அடைச்சிருக்கிறதுனால மண்ணுக்கு மூடாக்கு மாதிரி கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதனால் நுண்ணுயிர் பெருக்கமும் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம பார்க்குறது இந்த மாதிரி சீக்கிரமாக ஒரு பாரு மூடிடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நீங்கள் வைக்கிற தண்ணி சீக்கிரம் எவாபரேட் ஆகாது. ஸோ இது வந்து ஒரு இது, அதனால தான் செடியை நம்ம சீக்கிரம் வளர்க்கணுன்றதுக்கு காரணமும் அதுதான். இது மாதிரி மூடிடுச்சுன்னா கீழேருந்து சீக்கிரம் தண்ணி எவாபரேட் ஆகாது. சூரிய ஒளி கீழே போகாததுனால கே சின்ன சின்ன களைகள் மண்டாது. பருத்தி எடுக்கும்போது பணியாட்களுக்கு வந்து ஒரு அச்சம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் களை அதிகமாக மண்டிடுச்சு அப்படின்னாலே அதில் வந்து பாம்பு வரும், இல்லை ஏதாவது ஒரு சின்ன பூச்சி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சில அச்சம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இன்னொன்று வந்து இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சப்பை வைக்க ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கே தெரியுது. ஃபுல்லாகவே ஒரு கிளைக்கு மூணு சிப்பை நாலு சிப்பைன்ற அளவுக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ரெண்டே மருந்து தான். இதுக்கப்புறம் ஃபேண்டாக் ப்ளஸ்ஸு ப்ளஸ் அதோட ஒரு போரான் ரெண்டுமே வந்து ச ஃபேண்டாக் ப்ளஸ்ஸுங்கிறத நம்ம எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பீங்க. அது எதுக்காக அப்படின்னா ஃப்ளவரிங் அதிகரிக்கிறதுக்கும் வைக்கிறது வைக்கிற ஃப்ளவரிங் வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்காகவும் தான். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா பருத்தி செடி இதுக்கப்புறம் நம்ம போன வருஷம்லாம் பார்த்துருப்போம் பன்னெண்டு அடி உயரம் வரைக்கும் போனதுலாம். ஸோ அதில் உள்ள காயும் இதில் உள்ள காயும் சேமாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து செடியை வளர்க்குறத இது பண்ணாமல் இந்த மாதிரி இருக்கிற கிளைகளில் அதிகமான ஃப்ளவரிங்கை நம்ம வந்து நம்ம உருவாக்கணும். அதிகப்படியான சப்பைகளையும் பூ பூக்கும் தன்மையும் தான் நம்ம அதிகரிக்கணும். ஸோ இந்த மாதிரி உள்ளதுக்கெலாம் நம்ம என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேண்டாக் ப்ளஸ் ப்ளஸ் போரான் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளவரிங்கும் நல்லாயிருக்கும், வைக்கிற சப்பை கொட்டாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு காம்பினேஷனில் போயிடலாம். அப்படி இல்லாட்டி ஸ்கைவின் ப்ராடக்ட்டில் ஈல்டு வின்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து பக்காவாக இருக்கும். ஸ்கைவின்லாம் நம்ம இன்னும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே இதில் நம்ம யூஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதை பார்த்தீங்கனாலே தெரியும் அதோட ஈல்டு, அதோட டிஃப்ரெண்ட்டு, செடி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதுலாம். அந்த ஸ்கைவினுங்கிறது தான் ஈல்டு வின்னுன்ற ஒரு ப்ராடக்டை கொடுக்குறாங்க. அந்த ஈல்டு வின்னுங்கிற ப்ராடக்ட் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, டீப் ஜெல்னு போன வருஷம் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, பச்சை கலர் மூட்டை. எரு வைக்கும் போது பக்கத்தில் இன்னொரு சைடு நம்ம தனியாக வச்சுருப்போம். ஸோ அதுதான் நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நான் இதுதான் இந்த ஃபார்முலா தான் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு பக்காவான ரிசல்ட் இருக்குது. ஒரு ஆறு ஏக்கரில் ஒரு ஏக்கர் மட்டும் நமக்கு வந்து தண்ணி அதிகமாக போனதுனால ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. இன்னொன்று வந்து அதில் ஆரம்பத்தில் நான் வந்து ஒரு உரத்தை வந்து நான் சரியாக கால்குலேட் பண்ணி வைக்கல. அது மட்டும் செடி இன்னும் எனக்கு வந்து ஒரு முழங்கால் உயரம் தாண்டி தான் இருக்குது. ஸோ அது மட்டும்தான் அதான் இருக்குது. இப்போ இது உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வயல் உள்ள எந்த ஒரு பூச்சிக்குமே வந்து ஒரு இது இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா செடியோட அடர்த்தி இருக்கு இல்லையா, செடி வந்து இப்போ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க ஒரு இடத்துல இந்த இடத்துல பழுது இருக்குது. இந்த இடத்துல பழுது இருந்தாலும் ஒரு செடி வந்து இந்த இருக்கு பாருங்க, ஒரு செடியோட ஒரு அகலம் வந்து இது வந்து சராசரியான அளவு, இதை விட அகலமாக இருக்கணும், இந்த செடியை விட அகலமாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். கிளைகளை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த இடத்துல முடிச்ச மாதிரி எத்தனை கிளைகள் உருவாகிருக்கு பாருங்கள். இன்னொன்று நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வயலில் தான் வந்து நம்ம வந்து நுனிக்கிள்ள போகிறோம். ஒரு லெவலுக்கு மேலே வளராமல் நுனிக்கிள்ள போகிறோம்.
அதாவது நம்ம கழுத்து வர வரைக்கும் தான் நம்ம வளர்ச்சியை பார்க்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதுக்கு தகுந்த டானிக்லாம் கொடுத்தா தான். இப்போ இதுக்கப்புறமும் நம்ம வந்து ஒரு ஜிப்ராலிக் ஆசிடோ ஹியூமிக் ஆசிடோ கொடுத்தோம் அப்படின்னா செடி பாட்டில் மேலே வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குமோ தவிர நமக்கு வந்து எந்த ஒரு ரிசல்ட்டுமே நமக்கு கிடைக்காது. நமக்கு செடி வந்து அதிகமாக வளர்க்குறதுனால அடுத்த போகத்துக்கு நமக்கு வந்து தழைச்சத்து தான் அதிகமாக போகும். ஸோ நம்ம அதை வந்து பார்த்துக்கணும். ஏன்னா செடியை வந்து ஃபுல்லாக வாட விடவும் கூடாது. செடி கடைசி வரைக்கும் நீங்கள் அடுத்த உழவு ஓட்டுற வரைக்கும் அது வந்து அது நல்ல பசுமையாக இருக்கிறது தான் நமக்கு வந்து அடுத்த நெல்லுக்கான உரமாகவே நம்ம கொடுக்க முடியும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி இதுக்கப்புறம் நீங்கள் ஜிப்ராலிக் ஆசிடோ ஹியூமிக் ஆசிடோ கொடுத்தீங்க அப்படின்னா சப்பைக்கு வந்து அதோட கான்சன்ட்ரேஷனே போகாது. செடி மேலே மேலே ஒரு பன்னெண்டு அடி, இப்போ நான் இப்படி கையை காமிச்சு அதுக்கு மேலே மூணு அடி வந்து செடியெலாம் நமக்கு வளர்ந்துருந்தது. ஸோ அது போன வருஷம் பண்ணாது. ஸோ இந்த வருஷம் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி வளர்ச்சி ஊக்கிகளை நிப்பாட்டிட்டு ஒரு லெ லெவலோட நிப்பாட்டியாச்சு. ஒரு ஹியூமிக் கொடுத்துருப்போம், ஹியூமிக் கொடுக்கணும், இல்லாட்டி ஜிப்ராலிக் ஆசிட் கொடுக்கணும். எல்லாமே நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் கொடுத்ததுனால செடியும் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ செடி வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இனிமேல் வந்து நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ளவரிங்க்கும் சப்பை கொட்டாமல் இருக்கிறதுக்கான போரான். இப்போ தென்னை மரத்துக்கெலாம் குறும்பு உதிராமல் இருக்கிறதுக்கு என்ன கொடுக்குறாங்க, போரான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து போரான் நம்ம கொடுக்க கொடுக்க வந்து நமக்கு வந்து இரநூறு சப்பையில் ஒரு இருபது பர்சன்டேஜ் கொட்டட்டும். ஒரு செடிக்கு இரநூறு சப்பை வைக்கணுங்க, இரநூறு காய் நம்ம எடுக்கணும். அதில் வந்து இருபது பர்சன்ட் சப்பையிலேயே கொட்டிட்டா கூட பேலன்ஸ் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து போன வருஷம் வந்து கொஞ்சம் இருக்கிறதுலேயே கம்மியான ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவுக்கு ஏழுலேருந்து ஏழரை குண்டால் தான் நமக்கு வந்துச்சு. இந்த வாட்டி என்னோடய டார்கெட்டை மாவுக்கு பத்து குண்டால் எடுத்தே ஆகணும்னு. ஏன்னா மொதல் வருஷம் பதினோரு குண்டால் எடுத்தாச்சு, அதாவது ஏக்கருக்கு முப்பத்தி மூணு குண்டால். அடுத்த வருஷம் ஒம்பது குண்டால் எடுத்தாச்சு, இருபத்தி ஏழு குண்டால். இந்த வாட்டி பத்து குண்டால் மாவு ஒரு ஏக்கருக்கு முப்பது குண்டால் எடுத்துடணும் அப்படின்றது என்னோடய டார்கெட்டு. ஸோ இதுக்கான அறிகுறியும் இப்படியே இருக்குது. இயற்கை ஒத்துழைக்கணும், பூச்சி தாக்கம் இல்லாமல் நம்ம மெயின்டைன் பண்ணணும், எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வந்து செலவு அதிகமாக பண்ணுறோம். சில பேர் சொல்லுவாங்க, நான் நீங்கள் நிறைய மருந்து அடிக்கிறீங்க, நான் மருந்தே அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கான ஈல்டு டிஃப்ரெண்ட்டும் நம்ம கண்டிப்பாக கொடுத்துடலாம். இன்னொன்று, பருத்தியை பொறுத்த வரைக்கும், பிடி பருத்தியை பொறுத்த வரைக்கும் மருந்து அடிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி அடிச்சிங்கன்னா கடைசியில் செடி நல்லா வளரும், காய் வந்த பிறகு உள்ளே காய் புழு வச்சு உங்களை உள்ளே காலி பண்ணிடும். ஆறு மாதம் உங்களோட உழைப்பு வேஸ்ட்டு. ஸோ அதனால் மருந்து கண்டிப்பாக இப்போ உள்ள விவசாயத்தில் மருந்து அடிக்காமல் இருக்கவே முடியாது. அப்படின்னா ஒன்று நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் போயிடணும். ஆர்கானிக் பருத்திலாம் வந்து பணம் பார்க்க முடியாது. பருத்தி இந்த பருத்தியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பணப்பயிர், பருத்தினாலே பணப்பயிர் தான். ஸோ நீங்கள் அது மாதிரி பார்க்க பார்க்க பார்க்கனா நீங்கள் செலவு எவ்வளோக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ, செலவு பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்ல ப்ராடக்டாக யூஸ் பண்ணணும். நம்ம ஆயிரரூபா ஒரு ப்ராடக்ட்டை காசை பார்த்து இது பண்ணக்கூடாது. ஒரு பிராண்டடான கம்பெனி, இப்போ வந்து ஒரு சில கம்பெனி இருக்குது, டாட்டா, DuPont, Dow, Coromandel life science, insecticides, so இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பிராண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிராண்டை நம்ம சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எத்தனையோ ரெப்ரசன்டேட்டிவ், சேல்ஸ் ஆஃபீஸர்ஸு, மேனேஜர்ஸு எல்லாருமே இருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் கம்பெனி. உங்கள் மருந்து கேட்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மெயில், அந்த ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு மெயில் போடலாம். இல்லை வந்து அந்த கம்பெனியோட ஆஃபீஸை நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு உங்களை கம்ப்ளைண்ட் புக் பண்ணலாம். இல்லை மீடியாவில் வந்து ஒரு அந்த கம்பெனி நான் அடித்தா சரியில்லை நீங்கள் சொல்கிறத சொன்னாலே போதும், அவங்க பயப்படுவாங்க. அவங்க வந்து ஆன்சரபிள் நமக்கு. இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு சீடு, ராசி சீட்ஸ் ஏதோ ஒரு சீட்ஸ் வாங்கி அதில் ஒரு சீடு எது எது கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நமக்கு வந்து நீங்கள் மருந்து வாங்கும்போது ஒரு பில்லு வாங்கிக்கோங்க. அந்த பில்லில் அந்த பிராண்ட் அண்ட் கம்பெனி நேம் இருக்கணும். ஸோ சும்மா போய்ட்டு ஒரு குப்பை கம்பெனி வாங்கிடக்கூடாது. புதுசாக விலை கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டுலாம் வாங்கிடக்கூடாது. இப்போ நம்ம எதுக்காக டூபாண்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து டூபாண்டில் உள்ள மருந்துலாம் வந்து சேஃப்டி சிம்பிளோடு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன பணியாட்களுக்கும் சரி, நீங்கள் மருந்து கலந்து வச்சு ஆடு மாடு குடித்தாலும் சரி, யாருக்குமே எந்த இதுவும் ஆகாதுன்ற ஒரு கேரண்டி கொடுக்குறதுனால தான் நம்ம வந்து டூபாண்ட் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று, பிளான்ட்டுக்கு நம்ம எந்த பயிர் போட்டாலும் அதில் வந்து பக்காவான ரிசல்ட் கொடுக்குது. பிளான்டிக்ரோ ஜிங்க்குன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து ஜிங்க் சல்ஃபேட் நெல்லுக்கு போடுறோம் இல்லையா, அதே மாதிரி யூரியாவில் கலந்து நானூற்றம்பது ரூபா ஒரு பாட்டில் லிக்விடாக கொடுக்குறாங்க. கொடுத்தீங்கன்னா பக்கா ரிசல்ட் இருக்குது. நீங்கள் கொடுத்து பாருங்கள். நம்ம வந்து இப்போ டிபிஎஸ் அஞ்சு நம்ம வந்து விதை விட்ருக்கோம். ஸோ அந்த விதை விட்டு அந்த வீடியோ நம்ம போடும்போது நான் அதையும் உங்களுக்கு வந்து நான் பிளண்டிக்ரோ ஜிங்க்கு நம்ம டேரெக்டாக நம்ம கொடுத்து நம்ம காமிக்கிறோம். ஸோ அந்த பிளண்டிக்ரோ ஜிங்க்கும் நம்ம கொடுத்து நம்ம அந்த ரிசல்ட் பார்க்கும்போது ஒரு பக்கமான ரிசல்ட் கிடைக்குது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னோடய ஓன் வயலில் நான் வந்து உங்களுக்கு நான் என்னோட நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நான் அதை காமிச்ச பிறகு நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ பக்காவான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.